மூணாறிலும் எஸ்டேட் பகுதிகளிலும் ஏற்பட்டு வரும் போக்குவரத்து நெரிசலால் ஆம்புலன்ஸ் மற்றும் நோயாளிகளுடன் வரும் வாகனங்கள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றன. கடந்த தினம் மூணாறில் நோயாளியுடன் வந்த ஆம்புலன்ஸ் போக்குவரத்து நெரிசலில் சிக்கியதால் இளைஞர் மரணம் அடைந்த சம்பவம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து மீண்டும் நோயாளியுடன் வந்த ஆம்புலன்ஸ் மாட்டுப்பட்டி பகுதியில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கியது. மூணார் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் கடந்த சில தினங்களாக அதிகரித்து வருகிறது. மூணாரின் முக்கிய சுற்றுலா மையங்களான மாட்டுப்பட்டி, ராஜமலை, மூணார் டவுன் உட்பட உள்ள பல இடங்களிலும் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வருகிறது. போக்குவரத்து நெரிசலால் வாகன ஓட்டுநர்களும் சுற்றுலா பயணிகளும் உட்பட சிரமப்பட்டு வருகின்றனர். மூணாரில் வசிக்கக்கூடிய சாதாரண பொதுமக்களுக்கும் இது பெரும் துயரத்தை ஏற்படுத்தி வருகிறது. அவசர காலகட்டங்களில் மூணாருக்கு சென்று வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மூணார் மாட்டுப்பட்டி அருகே நோயாளி ஏற்றி வந்த ஆம்புலன்ஸ் பல மணி நேரம் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொண்டது. கடந்த தினமும் இதேபோன்று ஆம்புலன்ஸ் போக்குவரத்து நெரிசலில் சிக்கியதால் நோயாளி ஒருவர் மரணமடைந்த சம்பவமும் ஏற்பட்டிருந்தது. மூணாரின் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. News bureau, Munnar.